ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ் வீடியோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேஸ்ட்டான காலி பாட்டிலை வச்சு ஒரு ஆயில் பாட்டில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மூணே மூணு பொருள் தான் தேவை. என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. டூத் பிக்கு, வாட்டர் பாட்டில் மூடி, ஜூஸ் பாட்டில் வாட்டர் பாட்டில் இருக்குங்களா, அந்த மூடி தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மூடி, லைட்டர், இது மூணு தான் இதுக்கு. இதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த மூடியை எடுத்திருக்கேன். அந்த மூடியை லைட்டாக சுற்றி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி லைட்டரால் ஹீட் பண்ணிக்கணும். நடுப்புற லைட்டாக மெல்ட் ஆன பிறகு லைட்டாக டூத் பிக்கை வச்சு நான் செய்கிறேன்ல, இதே போல் லைட்டாக மேலே இந்த ஹோல் இல்லாமல் பார்த்து செஞ்சால் இதே போல் வரும் இந்த ஷேப்பில். இதை பொறுமையாக சத்த நேரம் அப்படியே வச்சுருந்து அதுக்கு பிறகு இதை வெளியே எடுங்க. வெளியே எடுத்திங்கன்னா அது அப்படியே செட் ஆகிடும். உடனே எடுத்திங்கன்னா அது வளைஞ்சிரும், இந்த ஷேப்பில் இருக்காது. அதே போல் பொறுமையாக செய்யணும், பிய்யாமல். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன், அது எப்படின்னு பொறுமையாக பாருங்கள், நல்லா பாருங்கள். மூடியை சுற்றி ஃபுல்லாக ஹீட் பண்ணுறேன். ஒரே பக்கம் இல்லை, எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி பண்ணுறேன். பண்ண பிறகு நடுப்புற அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகிருக்கிறது தெரியுதுங்களா? அதில் இந்த டூத் பிக்கை வச்சு லைட்டாக ஹோல் உழுவாத அளவுக்கு பொறுமையாக இப்படியே லைட்டாக தூக்குனிங்கன்னா இந்த ஷேப்பில் அழகாக நம்ம எப்படி எது வரைக்கும் கொண்டு வரோமோ அது வரைக்கும் வரும். ரொம்ப செய்யக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிங்க. ரொம்ப நீட்டாக எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப மெலூஸ் ஆகிடும். இதே போல் செஞ்சிங்கன்னா நல்லா அழகாக வந்துடும். கொஞ்ச நேரம் செட் ஆன பிறகு வெளியே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஒரு 10-20 செகண்ட் போதும் இதுக்கு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. இது வந்து லைட்டர் வச்சு தான் செய்ய முடியும். மெழுகுவத்தி, கேஸ் லைட்டு இதெல்லாம் செய்ய முடியாது, மூடி வீணாக போயிடும். இதை வச்சு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. லைட்டாக மேலே கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணி இதை வந்து உங்களுக்கு எந்த பாட்டிலில் செட் ஆகுதோ அந்த பாட்டிலில் நீங்கள் வந்து ஆயிலை ஊற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் வாங்குறது வந்து ஒரு 200-300 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. அதெல்லாம் வந்து கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது அப்படி இல்லை, நம்ம யூஸ் பண்ணி பாட்டிலை தூக்கி போட்டு மூடியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டால் இந்த பாட்டில் வேறு பாட்டிலில் நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து சுத்தமான ஆயிலாக இதில் ஊற்றி வைங்க. ஃப்ரை பண்ண ஆயிலாக இருந்தால் ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றி வச்சுக்கிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை ஒரு 5-6 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஊற்றி காட்டுற பாருங்கள், ஒரே லெவலில் எல்லா இடத்துலையும் வரும். ஸ்ப்ரே பாட்டில்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஊற்றணும், எங்கே பார்த்தாலும் வெளியே தெரிக்கிறது. இங்கே பாருங்கள், நான் அதையும் வச்சு ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். இதே கண்டிப்பாக இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.